Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, அதுவும் பார்த்திங்கன்னா வெடக்கோழி குழம்புன்னு சொன்னால் இன்னும் கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 3/4 கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் இருக்கக்கூடிய கோழி தான் வந்து வெடக்கோழின்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வெட்டிகிட்டு இருக்கிறோம். சளி பிடிச்சிச்சின்னா முதல் வேலை நாங்கள் வந்து இந்த வெடக்கோழி குழம்பு வச்சு அந்த தண்ணி குழம்பு மாதிரி வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிக்க வச்சுருவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து சளி வந்து ரெக்கவர் ஆகிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுசாகவே போட்டிருக்குறோம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாப்பாங்களுக்கு இந்த கோழி கால் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் சின்ன சின்னதாக நறுக்கி போடாமல் இது மாதிரி முழுசாக போட்டு வேக வச்சு கொடுத்துட்டோம்னா சூப்பராக எடுத்து சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம வந்து எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நான் 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டுருக்கேன். ஓரளவுக்கு வதங்கினதும் மீடியம் சைஸ் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் பார்த்திங்கன்னா இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வதக்கிடலாங்க. நான் வந்து இதில் வரமிளகாய், கொத்தமல்லி இது மாதிரிலாம் எதுவுமே சேர்த்தலை. ஏன்னா நான் வந்து வீட்டிலே வந்து வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா ஐட்டம்லாம் இருக்குது, அதை தான் சேர்த்த போகிறேன். இப்போ இது நல்லா வதங்கினதும் இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் ஒரு மூடி தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு தேங்காய் நான் வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையான கொத்தமல்லி, வர கொத்தமல்லி நம்ம வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அதனோட தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்திடுறேன். சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் சேர்த்தி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற ஹீட்டே போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் வந்து சேர்த்துறேன். சேர்த்திட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு இது மாதிரி பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி அரைச்சி எடுத்ததும் நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் சளி பிடிச்சிருக்கனால பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இடித்து எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் இருக்கும், அதையும் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் ஹீட் ஆனதும் நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு கருவேப்பிலை சேர்த்தி நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடுகு சேர்த்திலாம் வந்து நான் எப்போவுமே கறி குழம்பு வைக்க மாட்டேங்க. நான் டைரெக்டாக எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்தி வதக்கிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நான்வெஜ் சமைக்கும் போது இப்படி தான் சமைப்போம். இப்போது நல்லா வதங்கினதும் இது கூடவே நம்ம வந்து கோழிக்கறியை சேர்த்திடலாம். கோழிக்கறியெல்லாம் சேர்த்திட்டு இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இந்த கறி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எலும்பு இருக்காது, ஓரளவுக்கு நல்லா சதையாகவே இருக்கும். ஏன்னா நாட்டுக்கோழியில் கோழி வந்து நம்ம வளர வளர தான் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கறியும் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா 3/4 கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் இருக்கிற கோழிங்கிறதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக கறி வெந்துருங்க. இப்போ வந்து இதில் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்திடலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு இதில் வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திடலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்திடலாங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த சளி இரும்பலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் தான் வந்து அதனோட சளி இரும்பல் இந்த நாட்டுக்கோழியோடு சேர்த்தி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு சூப்பராக கேட்கும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் சேர்த்தி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாங்க. இந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா அதனோட வாசனை போகிற வரைக்கும் வேகட்டும். வாசனை போகிற வரைக்கும் வெந்த பிறகு நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கிரேவி இருக்குது இல்லையா, மசாலா கிரேவி, அதை வந்து இதில் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக வந்து நம்ம மனசு போல் நல்லா தாராளமாக நல்லா தண்ணி சேர்த்தி கொதிக்க வைக்கணுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குழம்பு தான். இப்போது இந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்திட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு காரம் பார்த்துடலாம். பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது எனக்கு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நுர கட்டி வரணும். நுர கட்டி வந்ததும் நல்லா ஒரு கொதி வரும்போது பார்த்திங்கன்னா கொதித்ததும் உடனே கொஞ்சமாக குழம்பு நான் எடுத்துருவேங்க. இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா விட்டுட்டோம்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா நுர கட்டி வரட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொத்தமல்லி இலை வந்து சேர்த்திடுறேங்க. நம்ம எப்போவுமே குழம்பு இறக்கும் போது தான் வந்து இந்த கொத்தமல்லி இலை சேர்த்துவோம். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரைவேக்காட்டு குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த அரைவேக்காட்டு குழம்பு வந்து எடுத்து தான் நம்ம வந்து இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு டம்ளர் கொஞ்சம் ஊற்றி கொடுக்க போகிறோம் குடிக்கிறதுக்கு. அதனால் வந்து கொத்தமல்லி இலை சேர்த்தியாச்சு. லைட்டாக ஒரு கொதி அப்படி வந்ததும் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து குழம்பெல்லாம் வேகவே இல்லைங்க, அந்த வாசம் கொஞ்சம் இருக்கும். நாம் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரைவேக்காட்டை குழம்பு எடுத்து நம்ம ஒவ்வொரு டம்ளரில் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை போய் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து சளி இரும்பல் இருக்குது, அதுக்காக தான் இது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னாவே ஃபஸ்ட்டு நாங்கள் செய்கிறது இந்த நாட்டுக்கோழி குழம்பு தாங்க நாங்கள் வச்சு தருவோம். அதிலே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து 2 நாளையில் ஓரளவுக்கு வந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஒவ்வொரு குழந்தைங்க வந்து இது மாதிரி குடிப்பாங்க. எங்கள் பாப்பாங்க வந்து பெரிய பொண்ணுங்க தான், அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி கொடுத்தா குடிச்சிப்பாங்க. அதனால் வந்து அரை வேக்காட்டை குழம்பு வந்து நான் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு அப்போ வந்து இதுக்கு மேலே ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டோம்னா சூப்பராக வந்து நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிருங்க. வெடக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பாட்டில் சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
வாங்க, இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி. நம்ம வந்து சாப்பாட்டில் சேர்த்தி சாப்பிட்றதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.